ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். நான் சொல்கிற மாதிரி இந்த அளவுகளில் நீங்கள் போட்டிங்கன்னா இட்லி பொடி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க இந்த சுவையான இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அகலமான கடாயை தான் எடுத்துக்கணும். அப்போ தான் எல்லாத்தையும் வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான். நல்லா செவக்க வறுத்துக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். வறுக்கும் போது நல்லா வாசனை வருங்க. இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிடலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக அதே ஒரு டம்ளரில் உளுந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், உளுந்தும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து அதில் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை டம்ளரு ஒரு அரை டம்ளர் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாங்க. இந்த எள்ளு சேர்த்து பண்ணும்போது பொடி ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா வெடித்து வரணும், அந்தளவுக்கு இருக்கணும். இப்போ எள்ளு நல்லா வெடித்து வந்துருச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக வந்து வரமிளகா நல்லா காம்பை நீக்கிட்டு அதே ஒரு டம்ளர் நல்லா டம்ளர் நிறையா போடலாம். ஒரு டம்ளர் வரமிளகா சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் ரெண்டு கல் உப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம மிளகா வறுக்கும்போது நெடி அடிக்கும், அதனால் ரெண்டு கல் உப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். மொறு மொறுன்னு வறுத்துக்கலாங்க. இது நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா அதிலே நம்ம கொட்டி வச்சிடலாம், ஆறட்டும்.
அடுத்ததாக கல் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. இதையும் நம்ம வறுத்துடலாம். கல் உப்பு போட்டு வறுக்கும்போது நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து ஈரப்பதம் இருக்கும், அதனால தான் வறுத்துட்டு சேர்க்கணும். இப்போ இதுவும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா அதில் கொட்டி வச்சிடலாம். அடுத்ததாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த கட்டி பெருங்காயம் சேர்த்து பண்ணும்போது நல்லா பொடி வந்து இட்லி பொடியே நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. பெருங்காயத்தூள் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த கட்டி பெருங்காயம் நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்கு அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ளாட்டாக அமுத்தி விட்டுறலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு ஆகும். இப்போ இது நல்லா வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். நான் சொன்ன அளவில் அந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு பாருங்கள். நீங்கள் வியாபாரத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, நல்லாயிருக்கும். ஒரு டைம் வாங்கி பார்த்துட்டாங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க. இப்போ எல்லா பொருளும் நம்ம வறுப்பட்ட வறு வறுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இந்த கட்டி பெருங்காயம் வந்து நல்லா பிச்சு போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா பிச்சு போட்டு நல்லா ஒன்றா கலந்து விட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேவைப்பட்டால் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த இட்லி பொடி செஞ்சு பாருங்கள், சட்னியே கேட்க மாட்டாங்க, இந்த பொடி தாங்க கேட்பாங்க. Okay friends, thank you.